வீரன் அத்தியாயம் 58. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ராணி தன் கத்தியை வெளியே எடுத்து அவன் முகத்திற்கு நேராக நீட்டிய உடனே அந்த இரு ஓனா நரக்க மனிதர்கள், எங்களை ஒன்றும் பண்ணாதீங்க, நாங்க யாரையும் கொல்லவில்லை, நாங்க அப்பாவிகள், எங்களை விட்டுடுங்க என்று அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ராணியிடம் கெஞ்சினர். ஆனால் ராணியோ, இல்லை, காட்டுப்பகுதியில் இறந்து கிடந்த அந்த மித்ரேயா நாட்டு வீரரை கொன்றது நீங்கள்தானே, உண்மையை கூறுங்கள், இல்லையெனில் இருவரின் தலையும் துண்டாக்கி விடுவேன் என்று கோபமாக அவர்களை பார்த்து கூறினாள். அதைக் கேட்டு வரதனுக்கும், என்ன, வீரர்கள் இறந்து கிடந்தார்களா என்று அதிர்ச்சியடைந்தான். ஆனால் ஆதித்யாவுக்கு அவர்களை கொல்ல வேண்டும் என்று ஒரு துளிகூட தோணவில்லை. ஏனெனில் அவர்கள் அந்த காட்டு வழியாக நடந்து வரும்போது ராணி மற்றும் ஆதித்யா இருவரும் சில மணி நேரம் உறங்கினார்கள். அப்போது கூட அவர்கள் என்னதான் பயந்தாலும் அவர்கள் இவர்கள் இருவரையும் பாதுகாப்பாக பாதுகாத்தனர். அதை நினைத்து பார்த்த ஆதித்யா, எங்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு சற்றும் இல்லை, எந்த ஒரு தீய செயலும் செய்யவில்லை என்று அதை எண்ணி பார்த்தான். ஆதித்யா திடீரென கத்தியால் குத்து வாங்கி கீழே விழுந்தவனிடம் ஓடி, ஒன்னும் இல்ல, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது என்று கூறினான். அதை பார்த்த விரோதன் முகத்தைச் சுளித்து, என்ன, நீ அந்த அரக்கனுக்கு உதவுறியா என்று கூறிக்கொண்டே மேலும் காலடி எடுத்து வைத்து அருகில் வந்தார். அப்போது ஆதித்யா, நிறுத்துங்க, எதை வைத்து இவர்களை அரக்கன் என சொல்றீங்க என்றான். அவனோட உருவத்தை பார்த்தால் தெரியலையா அவன் யாருன்னு? அவன் ஒரு அரக்கன், அவனெல்லாம் இங்கு உள்ளே விடவே கூடாது என்று கூறியவர் இன்னொரு கத்தியை எடுத்தார். அதற்கு ஆதித்யா, இங்கு நடக்கிறத பார்த்தா இவன் அரக்கன் மாதிரி தெரியல, நீங்க தான் அரக்கன் மாதிரி தெரியுறீங்க என்றான். அதைக் கேட்ட வரதன் தன் கத்தியை இறக்கியவன், என்ன சொல்ற என்று கேட்க, இவர்கள் அரக்கர்கள் இருந்தாலும் பல வருஷமா சூரிய சோழன் பள்ளியில்தான் இருந்திருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் இவங்க மூலியமா ஒரு தவறும் நடந்ததில்ல. அதே நேரம் நேற்று இரவு கூட நானும் ராணியும் அந்த காட்டுல பனியாதான் இருந்தோம். இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பாக நின்னாங்க. அப்ப கூட எங்களை கொல்லணும், எங்களுக்கு தீங்கு செய்யணும்னு இவங்களுக்கு தோணவே இல்ல.
இது வரைக்குமே இவங்களோட பயந்த சுபாவத்தை மட்டும்தான் வெளியில் காட்டியிருக்காங்களே தவிர இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்ற தீய குணத்தை அவங்க காட்டினதில்ல. ஆனா நீங்க இப்ப என்று அந்த ஓணான் அரக்க மனிதர்களை பார்த்த ஆதித்யா, நீங்க என்ன பண்றீங்க, அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டீங்களா? அரக்கர்களாக இருந்தா அவர்களுக்கு வாழ உரிமை இல்லைன்னு சொல்றது நியாயமே இல்ல என்றான். அதைக் கேட்ட வரதன் ராணியை பார்த்து, என்ன சொல்றான்? அரக்கர்களை உயிரோடு விடணும் சொல்றானா? அப்படி அரக்கரை உயிரோடு விட்டால் பல மனிதர்கள் இறந்து போய்விடுவார்கள். பச்சை குழந்தையிலிருந்து வயதான முதியவர்கள் வரை அனைவரையும் கொன்று வீழ்த்தி விடுவார்கள். அவர்களுக்காக நீ தயவுதாட்சியம் பார்த்து உயிரோடு விட சொல்றியா என்றான் வரதன். அதற்கு ஆதித்யா, நான் அரக்கர்கள் அனைவரையும் அது மாதிரி பண்ணணும்னு சொல்லல. அரக்கர்களிலும் நல்லவங்க இருக்கிறாங்க. மனிதர்களில் எப்படி கெட்ட குணம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி அரக்கர்களிலும் நல்ல குணம் வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம ஒன்னும் பண்ணாம இருந்தாலே போதும் என்றான். இப்ப நீ என்ன சொல்ல வர? இந்த ரெண்டு பேரும் இந்த நகருக்குள் வந்தது தப்பில்லைன்னு சொல்றியா என்று கடுமையான பார்வையில் ஆதித்யாவை பார்த்தார். அப்போது கத்தியில் குத்துப்பட்டு கிடந்தவன், நன்றி, எங்களுக்காக நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. எங்களை காப்பாற்ற வேண்டாம், விட்டுருங்க. எங்களை காப்பாற்ற போய் நீங்களும் தண்டிக்கப்பட்டுருவீங்க. நாங்க எங்க வீட்டுக்கு போகணும்னு ஆசையில தான் இது மாதிரி செஞ்சிட்டோம். பல வருஷங்களா இந்த சிறை தாண்டி போவதற்கு முயற்சி பண்றோம். ஆனா எங்களால முடியல. இப்போதான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால தான் எப்படியாவது உங்க கூட பனிப்பிரதேசத்துக்குள்ள வந்துருவோம்னு நினைச்சோம். அதுக்காக தான் நாங்க ரெண்டு பேருமே இது ஆபத்துன்னு தெரிஞ்சும் உள்ள வந்தோம். ஆனா ஆசிரியர் எங்களை கண்டுபிடிச்சிட்டோரு. நாங்க மரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, எங்க உடலை மட்டும் எங்க பிரதேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. அப்பதான் நாங்க நிம்மதியா எங்க ஆன்மா சாந்தி அடையும் என்று அந்த அரக்கர்கள் கூறினர். அதை கேட்டு ஆதித்யா வரதனை பார்த்து, இவங்களா மனிதர்களுக்கு ஆபத்து செய்வாங்கன்னு சொல்றீங்க, இது சுத்தமா சரியில்லை என்றவன் கீழே படுத்திருந்த ஓணானின் உருவத்திலிருந்தவனை தூக்கிக் கொண்டு அங்கிருந்த மேச்சையில் கொண்டு போய் படுக்க வைத்தான். வரதன் ஆதித்யாவை பார்த்து, நான் இங்கிருக்கும் மூத்த ஆசிரியர், எனது பேச்சையே நீ மதிக்க மாட்டியா? இதற்கான தண்டனையை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன் என்றார். என்னை மன்னிக்க வேண்டும் ஆசிரியரே, நான் செய்தது உங்க பேச்ச மீறதான் நீங்க நினைக்க வேண்டாம். என்னால் ஒரு உயிரிழப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. தயவு செய்து மன்னிக்கவும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் என்பது என் உள்ளுணர்வு என்னிடம் கூறிக்கொண்டே இருக்கு. இவர்களை தண்டிப்பதால் நீங்கள் எதையும் தடுக்கவோ சாதிக்கவோ முடியாது என்று கூறிக்கொண்டு ஆதித்யா தனது இடது பகுதியிலிருந்த ஒரு பையில் கைவிட்டு அதிலிருந்து ஒரு சிறிய மருந்து குப்பியை எடுத்தான். பிறகு அந்த ஓணாம் அரக்கனின் மார்பில் குத்தப்பட்டிருந்த கத்தியை வெளியே எடுத்தவன் அந்த இடத்தில் தன் கையில் இருந்த மருந்தை சிறிது தடவிவிட்டு அதன் மீது படர செய்தான். பிறகு அந்த ஓணான் மனிதனுக்கும் சிறிது கொடுத்தான். சிறிது நேரத்திலேயே மூச்சுவிட தடுமாறிய அந்த ஓணான் மனிதனின் உடல் சீரடைய ஆரம்பித்தது. அவன் சற்று ஆசுவாசப்படுத்தி, நன்றி பிரபு என்று ஆதித்யாவை பார்த்து கூறினான். ஆனால் ஆதித்யாவின் பின்னால் இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த வரதன் மிகவும் கடுமையான கோபத்தில் ஆதித்யாவை பார்த்து, ஆசிரியரின் பேச்சை கேட்க தவறிவிட்டாய். அது மட்டுமல்லாமல் அசுரர்களுக்கு நீ உதவி செய்திருக்கிறாய். இதற்கு உனக்கு தகுந்த தண்டனையை நான் கொடுக்கிறேன் என்று கூறி அங்கிருந்து நகர்ந்தார். ராணி திடீரென அவரை வழிமறித்து, மன்னிக்க வேண்டும் ஆசிரியரே, விதன் அவ்வாறு நடந்து கொண்டது தவறுதான். தயவுசெய்து அவனை இந்த ஒரு முறை மன்னித்து விடுங்கள். நான் இப்போதே அவனை இங்கிருந்து அழைத்து சென்று விடுகிறேன். அந்த அரக்கர்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ செய்யலாம் என்றாள் ராணி. ராணியை வெளுப்பான கோபத்தில் பார்த்த வரதன், காலம் கடந்துவிட்டது ராணி. எனது பேச்சை மீறி இந்த ஸ்வர்ணபுரி நகருக்கு ஒரு அரக்கனை காப்பாற்றியது இங்கு இருக்கும் விதிமுறைக்கு எதிரானது. இதற்கான தண்டனையை இவன் நிச்சயம் பெறுவான் என்று கூறியவர் அங்கிருந்து சென்றார். ஆசிரியரே, ஆசிரியரே என்று ராணி கூறிக்கொண்டே செல்ல திடீரென அந்த அறையின் கதவை தாண்டி அவளால் செல்ல முடியவில்லை. ஏதோ தடுப்பு சக்தி தடுத்த போல் இருந்தது. அவள் அந்த சக்தியை தட்டிக்கொண்டு ஆசிரியரே, ஆசிரியரே என்றாள். வெளியே சென்ற வரதன் அங்கே இரு வீரர்களை நிற்க சொல்லிவிட்டு, இவங்களை இங்கேயே காவல் வையுங்கள், நான் சிறிது நேரத்தில் மீண்டும் வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். கோபமான ராணி பின்னே நின்று கொண்டிருந்த ஆதித்யாவையும் மேலும் அந்த இரு அரக்கர்களையும் பார்த்துவிட்டு ஆதித்யாவின் அருகில் வந்தவர், இப்ப சந்தோஷமா? எதுக்காக நீ இவங்களை காப்பாற்றுன? இப்ப நாம என்னத்துக்காக இங்க வந்தோம்? எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்றதையே கேட்க மாட்டியா என்றாள் ராணி. அந்த நிமிடம் வரை பொறுமையாக இருந்த ஆதித்யா சட்டென ராணியை பார்த்து, எதுக்கு நீங்க என்கிட்ட கத்துறீங்க? எதுக்கு நான் பொறுமையா இருக்கணும்? அரக்கர்கள்னு தெரிஞ்சா உடனே நீங்க கொன்னுடுறீங்க. அதே மாதிரிதான் அவங்க மனிதர்களை கண்ட உடனே கொன்னுடுறாங்க. இதுல யார் மனிதன், யார் அரக்கர்கள்? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்க என்று கோபமாக பேசினான். ராணியோ, இப்ப நமக்கு அதெல்லாம் விளக்குறதுக்கு நேரம் இல்ல. நம்ம இப்ப உடனே இருள் நகரத்துக்கு போய் இருள் இளவரசனை கண்டுபிடித்து விராட நகர அரசருடன் என்ன ஒப்பந்தம் செய்தார் என்பதை கண்டுபிடித்தால் மட்டுமே இங்கு நடக்கும் சூழலையும் வரவிருக்கும் போரை தவிர்க்க முடியும் என்றாள். அது எனக்கும் தெரியும். அதுக்காக ஒரு அப்பாவி சாக விட என்னால முடியாது. வேற ஏதாவது வழி இருக்கும் என்றான். விதன், நீ ஒரு முட்டாள் என்று கூறிய ராணி வேகமாக அங்கிருந்த ஒரு மேசை மீது கையால் தட்டிவிட்டு ஓரமாக சென்றாள். அப்போது கத்தியில் குத்து வாங்கி படுத்திருந்த ஓணான் முகம் கொண்ட அந்த ஓணான் அரக்க மனிதன் ஆதித்யாவை பார்த்து, நீங்கள் விராட நகர அரசரை பற்றி பேசினீங்களா? அவருக்கு என்ன ஆச்சு என்றான்.
திடீரென அவனிடமிருந்து விராடநகர அரசரை பற்றி விசாரிப்பை கேட்டவுடன் ஆதித்யா அவனை பார்த்து, ஏன் அவரை உனக்கு தெரியுமா என்று கேட்டான். தலையை சொரிந்து கொண்டே, 10 வருடத்திற்கு முன்பு அவர் எங்களது பனிப்பிரதேசத்திலிருந்து இங்கு வந்தார். அவருடன் தான் நாங்களும் வந்தோம். ஆனால் எங்களுக்கு இங்கு ஒரு மனித உலகம் இருக்கும், இந்த மனிதர்கள் அதிக பேர் இருப்பார்கள் என்றெல்லாம் தெரியாது. அவருடன் நாங்களும் ஒரு சாதாரண மனித உருவ குழந்தையாக அங்கு விளையாடித் திரிந்து கொண்டிருந்தோம். சோர்வில் அவர் கொண்டு வந்திருந்த குதிரை வண்டியில் விளையாடியவாறே தூங்கிவிட்டோம். கண்விழித்து பார்த்தபோது நாங்கள் இந்த நகரில் இருந்தோம். பிறகு நாங்கள் எப்படியாவது எங்கள் நகருக்குள் செல்ல எவ்வளவோ முயற்சி செய்தோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு முறை இங்கு வந்து எங்களை பற்றி கூற நினைக்கும் போதெல்லாம் இந்த நகரின் வாயிலில் அரக்கர்களின் உடல் தொங்கவிடப்பட்டிருக்கும். அதைக் கண்டு நாங்கள் பயந்து மீண்டும் காட்டுக்குள் சென்று விடுவோம். பிறகுதான் காலம் வரும் வரை காத்திருக்கலாம் என்று நாங்கள் மனிதர்களுக்கு சேவை செய்ய இவ்வாறு காவலர்களாக சேர்ந்தோம் என்று அவன் சோகமாக கூறி முடித்தான். சரி, அப்படின்னா நீங்களும் 10 வருஷமா இங்கதான் அடைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்களா என்று ஆதித்யா கேட்டான். ஆமாம், அது மட்டுமில்லாமல் எங்களுக்கு நன்றாக இருள் இளவரசரை தெரியும் என்று இன்னொரு அரக்க உருவத்திலிருந்த ஓணான் மனிதன் கூறினான். என்ன, இருள் இளவரசனே உனக்கு தெரியுமா என்று அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் ஆதித்யா அவனிடம் கேட்டான். அதை கேட்ட ராணியின் முகமும் திகைத்தது. அவளும் திரும்பி அவர்களை பார்த்து, என்ன, உங்களுக்கு அவரை தெரியுமா என்றார். ஆமாம், 10 வருடத்திற்கு முன்பு அவரை பார்த்திருக்கிறேன். அவர் எனது தந்தையிடம் ஏதோ ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்தார். கிட்டத்தட்ட 2 நாட்களில் எங்களது இடத்தில்தான் தங்கியிருந்தார் என்றான். என்ன சொல்ற, 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களிடத்துக்கு வந்தாரா என்று ஆதித்யாவிற்கு குழப்பமாக கேட்டான். உண்மையாவே நீங்க 2 பேரும் யாரு என்று ஆதித்யா கேட்டான். அப்போது அந்த இரு ஓணான் உருவத்தில் இருந்த அரக்கர்களும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து, எங்களது உண்மையான உருவத்தையோ அல்லது இனத்தையோ தெரிந்தால் மக்கள் எங்களை கொன்று விடுவார்கள் என என் தாய் கூறியிருந்தார். அதனால்தான் நாங்கள் எங்களது உண்மையான இனத்தையும் உருவத்தையும் வெளிக்காட்டவில்லை என்றது அந்த ஓணான் மனிதன். என்ன சொல்ற, அப்படின்னா இது கூட உங்க உருவம் இல்லையா என்று கேட்டுக்கொண்டே ராணி அவன் அருகில் நெருங்கி வந்தார். அதை பார்த்த அந்த இரு அரக்க உருவத்தில் இருந்த வீரர்களும், வராதீங்க, எங்களை ஒன்னும் பண்ணாதீங்க என்று பயந்தனர். அப்போது ஆதித்யா குறுக்கிட்டு, ராணி பொறுமையா இருங்க, ஏன் இப்ப அவங்கள பயமுறுத்துறீங்க என்றான். இல்லை, இவர்கள் யார், எந்த இனத்தை சேர்ந்தவங்க? இத்தனை நாள் நம்முடைய பள்ளியில் நம்மைப் போலவே சாதாரணமாக வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போது அரக்கர்கள் என்று உருவத்தை மாற்றி கூறினார்கள். ஆனால் இப்போது வேறொரு கதையை கூறுகிறார்கள். யார்தான் இவர்கள் என்று ராணி கோபமாக அவர்கள் இருவரையும் பார்த்து கேட்டார். அதற்கு அந்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, நாங்கள் அதை எக்காரணத்தைக் கொண்டும் உங்களிடம் சொல்ல மாட்டோம். எங்களை கொன்றாலும் சரி, நாங்க யாருன்னு உங்களிடம் சொல்ல மாட்டோம் என்றனர். ஆதித்யா சற்று அவர்கள் இருவரையும் பார்த்து, சரி, நீங்க யாருன்னு என்னகிட்ட சொல்ல வேண்டாம். ஆனா இருள் இளவரசனை பத்தி என்னகிட்ட நீங்க எதுவும் சொல்லலாமே? உங்களுக்கு தெரிந்தது என்னகிட்ட சொல்லுங்களேன் என்றான். அவர்கள் இருவரும் ஒருவரையும் ஒருவர் பார்த்து கொண்டு சொல்லத் தொடங்கினர்.
இருள் இளவரசரின் முகத்தை நாங்கள் பார்த்ததில்லை. அப்போது நாங்கள் சிறிய பிள்ளைகள்தான். ஆனால் அவருடன் பல மிருகமரக்கர்களும் எங்களது நகரத்திற்கு வந்தனர். எதற்காக வந்தார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவரை நான் 2-3 முறை யாருக்கும் தெரியாமல் ஒளிந்திருந்து பார்த்திருக்கிறேன். எனது தாய் அவருக்கு முன்னால் எங்களை செல்ல அனுமதித்ததே இல்லை. அப்போதுதான் நாங்கள் எனது நகரத்தை விட்டு பிரிந்து விராட நகர அரசரின் குதிரை வண்டியில் தவறுதலாக இந்த இடத்திற்கு வந்துவிட்டோம். பிறகு அங்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று சோகமாக கூறினான். அதை கேட்ட ஆதித்யா, 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி என்னதான் நடந்துச்சாங்க? எதுக்காக இருள் இளவரசன் இவங்க தந்தையிடம் போய் பேசியிருக்கணும்? சரி, உனது தந்தை பெயர் என்ன? உங்களது நகரத்தின் பெயர் என்ன என்று மீண்டும் கேட்டான் ஆதித்யா. அதற்கு அவர்கள் இருவரும் தங்களை தாங்கள் பார்த்து கொண்டு, இல்ல, சொல்ல மாட்டோம், அதை நாங்க சொல்லவே மாட்டோம் என்றனர். ராணி உடனே கோபமாக, சொல்ல மாட்டேனா, சாவு என்று கூறி கத்தியை ஓங்கினாள். ஆதித்யா அவளை தடுத்து, எதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கோபம்? அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கும். பயத்துல அவங்க இன்னும் வளரவே இல்லை. சின்ன பிள்ளை போலதான் இருக்காங்க. அவங்க உருவத்தை வச்சு நீ அவங்கள தப்பா நினைக்காத என்று கூறினார். அதற்கு ராணி, இப்ப இவங்களுக்கு உதவி பண்ண போய் நம்மள பாரு, மாட்டிக்கிட்டோம். எதுக்கு வந்தோமோ அதை செய்ய முடியல. எப்படி நம்ம அந்த பனிப்பிரதேசத்துக்குள்ள போறது என்று அவள் கோபமாக கூறினாள். ஆதித்யா ராணி எப்படி பனிப்பிரதேசத்துக்குள் செல்வார்கள் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து படியுங்கள் VEERAN KUMAR STORIES சேனலில்.